ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டேன்? உருளையின் வளைபரப்பு, நேர்வட்ட உருளையின் வளைபரப்பு எப்படி நான் சொல்லி கொடுத்தேன் ஞாபகம் இருக்குதா? என்னது? இப்படி இந்த இது மாதிரி செவ்வக வடிவ ஷீட்டை இப்படி ஜாயின் பண்ணும்போது நீளம் என்னவா மாறுது? வட்டத்தின் சுற்றளவா மாறுது. அகலம் என்னவா மாறுது? உயரமா மாறுது.
உயரமா மாறுது.
அதனால என்ன சொன்னேன்? வளைபரப்பு என்னன்னு சொன்னேன் நானு?
Two pi R H.
Pi R H சதுர அலகுகள் இல்லையா? இப்ப திண்ம நேர்வட்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு எப்படி? இப்ப நல்லா பாருடா கண்ணு இந்த படத்தை. இங்க ஒரு செவ்வகம் மாதிரி வருதா? வருதா வரலையா? செவ்வகம் இருக்குது, உருளைய காணோமே. நம்ம தான் செவ்வகத்தை உருளையா பண்ணிடுவோமே. பண்ணுவோமா மாட்டோமா? அப்ப இப்ப பண்ணலாமா? இப்ப பாரு, ரைட்டா? உருளை வந்துருச்சா? அப்ப உருளை வரும்போது என்ன வந்துச்சு? வளைபரப்பு. என்ன வந்திருக்குது? வளைபரப்பு. ரைட்டாடா கண்ணு? ஆ, வந்துருச்சா உருளை? வந்துருச்சா வரலையா? உருளையின் வளைபரப்பு வந்திருக்குதா? அப்ப நேர்வட்ட உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு பாரு எத்தனை பாகங்கள் வந்திருக்குது. இங்க ஒரு பாகம் இருக்குதா? அடுத்தது இங்க ஒரு பாகம் இருக்குதா? இங்க ஒண்ணு இருக்கா? அப்ப மொத்தம் மூணு பகுதி இருக்குது. மொத்தம் எத்தனை பகுதி இருக்குது? மூணு பகுதி இருக்குது.
மூணு.
இப்ப இது வந்து நமக்கு நல்லா தெரியும். இந்த வளைபரப்புக்கு என்ன தெரியும் நமக்கு? நல்லா தெரியும். ஏற்கனவே தெரியுமா தெரியாதா? அப்ப திண்ம நேர்வட்ட உருளையின் மொத்த பரப்பு என்ன நம்ம சொல்லலாம்? முத இது வளைபரப்பு இல்லையா? அப்ப என்னென்ன கூட்டிக்கலாம் நம்ம? முத வளைபரப்பு பிளஸ் மேல் பரப்பு இல்லையா? கரெக்டா கரெக்ட் இல்லையா? இந்த மூடி பாரு, இங்க வரும்போது மேல மூடிருச்சா? மூடுதான் மூடலையா? அப்ப என்னது? இந்த மேல இருக்கக்கூடிய பகுதியினுடைய பரப்பளவு. மேல என்ன ஷேப்லடா கண்ணு இருக்கு? ரைட்டா ரைட் இல்லையா? அப்ப இந்த வட்டத்தினுடைய பரப்பளவு, மேல் வட்டத்தினுடைய பரப்பளவு. ரைட்டா ரைட் இல்லையா? மேல் வட்டத்தின் பரப்பு, மேல் வட்டத்தின் பரப்பு. மறுபடி கீழே ஒரு வட்டம் இருக்காடா கண்ணு? கீழே ஒரு வட்டம் இருக்குதா இல்லையா? அப்ப கீழே இருக்கிற வட்டம் இதுல க்ளோஸ் பண்ணிடலாமா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா? க்ளோஸ் ஆயிடுதா? கொஞ்சம் அது போர்டில் வச்சு நடத்துறதுனால கொஞ்சம் இதா இருக்குது. ரைட்டா? இப்போ உனக்கு திண்ம நேர்வட்ட உருளை கிடைச்சிருச்சா கிடைக்கலையா? கிடைச்சிருச்சாடா கண்ணு? ரைட்டா? திண்ம நேர்வட்ட உருளை கிடைச்சிருச்சா கிடைக்கலையா? அப்ப அடுத்தது என்னது? கீழ்வட்டத்தின் பரப்பளவு. கீழ்வட்டத்தின் பரப்பளவு. இது மூணையும் கூட்டுனீனா உனக்கு என்ன கிடைச்சிரும்?
திண்ம.
மொத்த பரப்பு கிடைக்கும். இந்த உருளையினுடைய மொத்த பரப்பு கிடைக்கும். ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப வளைபரப்புக்கு என்ன சூத்திரம் பாத்தீங்க நீங்க? Two Pi r h. மேல இருக்கக்கூடிய இந்த வட்டத்தினுடைய பரப்பளவு என்னது? Pi r square. கீழே ஒரு வட்டம் இருக்குதா? அப்ப கீழே இருக்க வட்டத்தினுடைய பரப்பளவு என்ன? Pi r square.
Pi r square.
ஏன் ஆரத்தின் அளவு மாறுபடவில்லை? புரியுதா? ஆரத்தினுடைய அளவு என்ன ஆகல? மாறுபடல. அதனாலதான் இதுக்கும் பை ஆர் ஸ்கொயர் எழுதுறோம், இதுக்கும் பை ஆர் ஸ்கொயர் எழுதுறோம், இதுலயும் டூ பை ஆர் ஹெச்ன்னு எழுதுறோம். ஆரம் ஒரே அளவுதான். ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப இதை என்ன பண்ணணும்? நீ கூட்டணும். இப்ப இது என்னது? Two pi r h plus pi r square plus pi r square. எத்தனை பை ஆர் ஸ்கொயர் பா?
ரெண்டு.
வெரி குட் ராகன். ரைட்டாமா? இப்ப வந்துருச்சு ஆன்சரு, வந்துருச்சு. முடியாதவங்க இப்படியே நிறுத்தி கூட நீ கணக்கு போடலாம். ஆனா இதை இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கணும்? சுருக்கிக்கணும், சிம்பிளிஃபை பண்ணணும். புரியுதா? எப்படின்றத நல்லா கவனி. இங்க டூ பை ஆர் இருக்காடா கண்ணு? இருக்கா இல்லையா? இங்க பாரு, டூ பை ஆர் ஸ்கொயர்டா. நான் மறுபடியும் எழுதுறேன் இப்போ உனக்கு புரியறதுக்காக. Two pi r h plus two pi r ஸ்கொயர்ட எப்படி எழுதிக்கிறேன்னு பாரு. Two pi r into r. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இங்கேயும் கூட நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக, வேற ஒண்ணும் இல்ல. Two pi r h plus two pi r square எப்படி எழுதிக்கிட்டோம் நம்ம? Two pi r into r.
Into R.
அப்ப நல்லா கவனி, இங்க ஒரு டூ பை ஆர் வருதாடா கண்ணு? இங்க ஒரு டூ பை ஆர் வருதாப்பா? அப்ப என்ன எடுத்துக்கலாம்? பொதுவா எடுத்துக்கலாமா? டூ பை ஆர் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா? பொதுவா எடுத்துக்கலாமா? ஏன்னா ரெண்டு உறுப்பு இருக்குதா? டூ பை ஆர் எடுத்துக்கிறோம். அப்ப இங்க என்ன மிச்சம் இருக்கும்?
H.
Plus இந்த குறி அப்படியே எழுது. இங்க என்ன மிச்சம் இருக்கும்?
R.
சதுர அலகுகள். Two pi r into h plus r. மறக்குமாடா கண்ணு? மறக்கவே மறக்காது. உனக்கு இது டைரக்டா மனசுல பதியலனா கூட இப்ப இதை செஞ்சு பார்த்தனால உன் மனசுல இது இருக்கும். என்னது? Two pi r h plus pi r square plus pi r square. இது ஞாபகம் வருமா வராதா? Two pi r h plus pi r square plus pi r square. இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போய் two pi r h plus two pi r square. உனக்கு இது பொதுவா எடுக்க முடியலனா கூட உன்னால கண்டிப்பா இந்த ஃபார்முலாவை ஆன் the spot derive பண்ணிட முடியும். பண்ண முடியுமா முடியாதா? அடுத்து என்ன? டூ பை ஆரை பொதுவா வெளியில எடுத்துட்டோம்னா ஹெச் பிளஸ் ஆர் இருக்கும். ரொம்ப முடியாத குழந்தைங்க two pi r h plus two pi r square. புரிஞ்சுதா? வெரி குட்மா.